சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். அலிபாபாவும் 40 திருடர்களும் ஒரு நாட்டில். வைஸ் அனுராக் தாகூரும் 40 எம்.பி.க்களும் இந்திய நாடாளுமன்றத்தில். 40 திருடர்களும் மக்களின் பணம், பொருள்கள் போன்றவற்றை கொள்ளையடித்தனர் ஒரு நாட்டில். இந்த கொள்ளை அலிபாபாவால் ஒழிக்கப்பட்டது அந்த நாட்டில். 40 எம்.பி.க்களும் 2G ஊழல் வழக்கு, கள்ளக்குறிச்சி விஷசாராயம், எமர்ஜென்சி போன்றவற்றின் விவாதங்களை எதிர்த்தனர் இந்திய நாடாளுமன்றத்தில். இந்த எதிர்ப்பு அனுராக் தாகூரால் முறியடிக்கப்பட்டது இந்திய நாடாளுமன்றத்தில். இந்தியர்கள் ஆராய்ந்து சிந்தித்து எப்போதும் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும். ஒருபோதும் வாக்களிக்க வேண்டாம் அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.